Hi Tamizhans, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே செயலிழந்து போனதாக சொல்லப்பட்ட நாசாவோட ஒரு செயற்கைக்கோளில் இருந்து இப்போ ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு சிக்னல் கிடச்சிருக்கு. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நாசா விஞ்ஞானிகளே ஆச்சரியப்படுற அளவுக்கு இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வாங்க அது என்னன்னு பார்ப்போம். இது Tamizhans Tamil, நான் அகிலன், அகில பிரியன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. விண்வெளியிலிருந்து ஏதேனும் சிக்னல்ஸ் வருதா அப்படிங்கிறத கேப்சர் பண்ணுறதுக்குன்னு நம்ம பூமியில் நிறைய இடத்துல ரிசீவர்ஸ் வச்சுருக்காங்க. இது மாதிரி ரிசீவர்ஸை ஒரு நாடில் மட்டும் வைக்காமல் பல்வேறு நாடுகளில் பல்வேறு இடத்துல வச்சுருப்பாங்க. அது மாதிரி தான் மேற்கு ஆஸ்திரேலியாவில் வச்சுருக்க ஒரு ரேடியோ டெலஸ்கோப் மூலமாக தான் இந்த சிக்னல் ரிசீவ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த சிக்னலானது ரொம்ப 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 குறைஞ்ச மில்லி செகண்ட்ஸ்க்கு மட்டுமே ரிசீவ் ஆகியிருக்கு. இருந்தாலும் இது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சிக்னலாக கருதப்படுது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு விஞ்ஞானிகளாலேயே புரிஞ்சிக்க முடியலை. இந்த சிக்னலானது ஜூன் பதிமூணாம் தேதி தான் ரிசீவ் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிக்னலை அனுப்பியதாக கருதப்பட்ட சேட்டலைட்டானது ஒரு ரிலே திட்டத்துக்காண்டி அனுப்பப்பட்ட ஒரு satellite ஆகும். இந்த satellite ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நாசாவால் ஏற்படுத்தப்பட்ட ரிலே டூ அப்படின்னு பெயரிடப்பட்ட ஒரு தகவல் தொடர்பு satellite ஆகும். இந்த சேட்டலைட்டானது கிட்டத்தட்ட இது செயலிழந்ததாக கருதப்பட்டு அறுபது வருடங்கள் ஆகின்றன. அப்படிப்பட்ட சேட்டலைட்டிலிருந்து முப்பது நானோ வினாடிகளுக்கு குறைவாக இந்த சிக்னல் கிடச்சிருக்கு. கடைசியாக இந்த ரிலே டூ அப்படிங்கிற சேட்டலைட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு அப்புறம் பெருசாக பயன்படுத்தலை. மேலும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் இதோட அனைத்து செயல்பாடுகளும் நிறுத்தப்பட்டதாக கருதப்பட்டது. இந்த சிக்னலை ரிசீவ் செய்த ஆஸ்திரேலியாவில் உள்ள கார்டின் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த வானியற்பியல் நிபுணரான ஜேம்ஸ் அவர்கள் கூறியதாவது, நாங்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் போத வானத்திலிருந்து விண்வெளியிலிருந்து திடீர்னு ஒரு சிக்னல் வந்தது. அந்த சிக்னலை பார்த்து நாங்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டுட்டோம். இந்த சிக்னலானது எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னு நானும் என்னோட சகாக்களும் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்த போது, இந்த சிக்னலை அனுப்பிய பொருள் அருகில் இருந்தால் அதனை ஆப்டிக்கல் லென்ஸ் மூலமாக ஆராய்ச்சி செஞ்சு எளிதாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு நாங்கள் ரொம்பவே உற்சாகமாயிட்டோம். இந்த சிக்னலானது மிக சிறிய அளவில் இருந்தாலும் இதனுடைய பவர் மிக பெரியதாக இருந்தது. இந்த சிக்னல் எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியில் ஈடுபட்ட போது பூமியில இருந்து சுமார் இருபதாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து இந்த சிக்னல் வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இருபதாயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிறது விண்வெளியை பொறுத்தவரையும் ரொம்பவே கம்மி. அப்போனா இந்த சக்தி வாய்ந்த radio signal எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னு மேலே ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த டிஸ்டன்ஸில் என்னென்ன பொருட்கள் இருக்குது இந்த திசையில் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் இந்த ரிலே டூ அப்படிங்கிற satellite இருக்கிறது தெரிய வந்தது. மேலும் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததில்ல ரிலே டூ சேட்டலைட்டில் இருந்து தான் இந்த சக்தி வாய்ந்த சிக்னல் வந்ததை கண்டுபிடித்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த சேட்டலைட்டானது கைவிடப்பட்டே அறுபது வருடங்கள் ஆகின்றன. அப்படி இருக்கும் போது இந்த சேட்டலைட்டில் இருந்து எப்படி சிக்னல் வந்திருக்கும்? அந்த செயற்கைக்கோளானது திடீரென்று செயல்படுறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, சாத்தியம் கிடையாது. ஸோ அந்த விண்கலத்தில் இருந்து தன்னிச்சையாக வந்திருக்க வாய்ப்பில்லை. நிச்சயம் ஏதோ ஒரு வெளிப்புற காரணியிலிருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. ஆனால் எப்படி இந்த செயற்கைக்கோளில் இருந்து இந்த சிக்னல் வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு சில காரணிகளை எடுத்து வைக்கிறாங்க. அதில் ஒன்று எலக்ட்ரோ மேக்னெட்டிக் டிஸ்சார்ஜிங் அப்படிங்கிறது. அதாவது அந்த செயற்கைக்கோளோட எலக்ட்ரோ மேக்னெட்டிக் டிஸ்சார்ஜ் ஆகிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அல்லது ஒரு சிறிய மைக்ரோ விண்கல் ஒன்று அந்த சேட்டலைட்டில் மோதினால ஏற்பட்ட ஒரு ஒளியாக இருக்கலாம் அப்படின்னு கருதுகிறாங்க. இந்த செயற்கைக்கோளிலிருந்து இது போன்ற எலக்ட்ரோஸ்டாட்டிக் டிஸ்சார்ஜஸ் தொடர்பான ஆய்வுகளுக்கும் இது வழிவகுத்திருக்கு. அறுபது வருடங்களுக்கு முன்னாடி செயலிழந்த ஒரு செயற்கைக்கோளில் இருந்தும் சிக்னல் அனுப்ப முடியும் அப்படிங்கிற உண்மையை இந்த செயலிழந்த ரிலே டூ செயற்கைக்கோளானது விஞ்ஞானிகளுக்கு ஒரு புரிதலை உண்டாக்கியிருக்கு. இந்த விண்வெளியில் இது போன்ற செயலிழந்த சேட்டலைட்டுகள் கோடிக்கணக்கில் நம்ம விண்வெளியை சுற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இதை முறையாக அப்புறப்படுத்த பல்வேறு திட்டங்கள் தீட்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அது எல்லாமே நடைமுறையில் செயல்பாட்டில் வருதா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. பல்வேறு சேட்டலைட்டுகள் செயலிழக்கும் தருவாயில் அதை பூமியோட வளிமண்டலத்துக்குள்ளே அனுப்பிச்சிடுறாங்க.
அது நம்ம பூமியை வந்துட்டு டச் பண்ணுறதுக்குள்ளேயும் எரிஞ்சு சாம்பல் ஆகிடுது. ஆனால் அது போன்ற எல்லா சேட்டலைட்டுமே பண்ணுறாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இது போன்ற செயலிழந்த சேட்டலைட்டுகளாலும் சிக்னல்களை ஏதோ ஒரு முறையில் ஏதோ ஒரு செயல்பாட்டினால் வேறு ஒரு ஆப்ஜெக்டின் மோதலினால் ஏற்படும் சிக்னல்களை ரிசீவ் செய்து அந்த சிக்னல் எங்கிருந்து வந்திருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி செய்கிறது நம்ம விஞ்ஞானிகளுக்கு நேர விரயத்தை தான் ஏற்படுத்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற செயலிழந்த சேட்டலைட்டுகளில் இருந்து வெளிப்படும் சிக்னலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானில் உள்ள ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது Tamizhans Tamil.